Hello, வணக்கம். நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்வோம். நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த நியூ இயர் தொடங்கிடுச்சு. நிறைய பேர் வந்து அக்கா நியூ இயர் தொடங்கிடுச்சு, ரிலேஷன்ஷிப் ரீடிங் போடுங்கக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. கமெண்ட்லேயும் சரி, பர்சனலாகவும் சரி, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் ரீடிங் ஆனது உங்களுக்கு உண்மையாகவே உங்களோட லைஃப்பில் எவ்வளோ விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்குன்றதா எனக்கு நீங்கள் தொடர்ந்து ஃபீட்பேக் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. நான் பொதுவாக ஃபீட்பேக்லாம் ஷேர் பண்ண மாட்டேன் மீடியாவில். ஸோ அதனால் எனக்கு தெரியும், கொடுக்குற உங்களுக்கும் தெரியும், பார்க்குறவங்களுக்கும் தெரியும். ஓகே, ஸோ அதனால் இந்த வருடம் ஸ்டார்டிங்கில் ஒரு ரிலேஷன்ஷிப் ரீடிங் போடலாம். ஆனால் இது வந்து ஜென்ரல் ரீடிங் தான். ஓகே, ஸோ நீங்கள் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ உங்கள் எல்லாருக்கும் இது ரெசனேட் ஆகும். ஆகிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு விஷயம் ரெசனேட் ஆகும், அது வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஆகாதவங்க மற்றவங்களுக்கு விட்டுருங்க. அண்ட் இது வந்து ரிலேஷன்ஷிப் ரீடிங் ஜென்ரலாக பார்த்து இந்த சாம்ஸ் மெசேஜும் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம யூஸ்வலாக சாம்ஸ் மெசேஜ் பார்ப்போம் இல்லையா? இந்த சாம்ஸ் மெசேஜும் நம்ம வந்து இந்த ரிலேஷன்ஷிப் ரீடிங்கோட பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ உங்களுக்கு பர்சனலாக ரீடிங் வேணும், ரிலேஷன்ஷிப் கைடன்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்து பொறுமையாக வெயிட் பண்ணி உங்களுடைய ரீடிங் பார்த்துக்கோங்க. ஓகே, அண்ட் உங்களுக்கு டேரோ ரீடிங் கிளாஸஸ்லாம் எடுத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதே நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் போயிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயும் நிறைய விதமான இன்ஃபர்மேஷன்ஸ், ஹீலிங் அதெல்லாம் இனிமேல் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, நிறையா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்கலாம். ஸோ ஜென்ரல் ரீடிங் பார்க்குற எல்லாருக்கும் ரெசனேட் ஆகும். எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு ரெசனேட் ஆகுதோ அது வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஜென்ரலாக இப்போ நம்ம வந்து பார்க்குறோம் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் என்ன, What's your relationship status? Okay, Queen of Pentacles. Okay, ஓகே, உங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் ஒரு மேஜரான டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்திருக்கு. ஒரு மேஜரான ஒரு பயணத்தை நோக்கி உங்களோட ரிலேஷன்ஷிப் போயிட்டுருக்கு. இதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் யார் ஹானஸ்ட் அப்படின்னு தெரிய வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கீங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப்க்கு நீங்களா உங்கள் பார்ட்னராக யார் ஹானஸ்டியாக இருக்கிறீங்க, யார் லாயலாக இருக்கிறீங்க, ஒரு குயின் அண்ட் கிங் இந்த மாதிரி போகக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் இருக்குது. இட்ஸ் இது ஒரு ஒரு மேஜரான ஒரு ரிலேஷன்ஷிப், மெச்சூர்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்குது. ஈவன் தோ வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, ரிலேஷன்ஷிப்குள்ளே இப்போ தான் போயிருக்கிறீங்க, love or marriage any kind of ரிலேஷன்ஷிப்குள்ளே இப்போ தான் போயிருக்கிறீங்க அப்படின்னாலும் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தான் இது வந்து புதிய ரிலேஷன்ஷிப், ஸ்டார்ட் அப் ரிலேஷன்ஷிப். ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிகப்பெரிய மெச்சூரிட்டி இருக்குது, அது இங்கே காட்டுது. அண்ட் பார்க்குற சில பேர் வந்து நீங்கள் நல்ல ரிலேஷன்ஷிப் போச்சுங்க, ஃபைவ் இயர்ஸ் மேலே போச்சு, டென் இயர்ஸ் மேலே போச்சு, நல்ல ஒரு மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பாக போச்சு, எங்களது லவ் ரிலேஷன்ஷிப்பாக போச்சு, பட் இப்போ ஒரு பிரேக்கப் இருக்குது, இப்போ எங்களுக்குள்ள ஒரு நோ கான்டாக்ட், ஒரு பிரிவு இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இதில் ஒரு ரீகன்சிலேஷன் எனக்கு இங்கே தெரியுது. ரீகன்சிலேஷன் ஆக போகிறது இங்கே வந்து எனக்கு காட்டுது. ஏன்னா அதுதான் விஷயம் என்னன்னா, இவ்வளோ நாள் நீங்கள் கொண்டு போயிருக்கீங்க, இத்தனை வருடங்கள் கொண்டு போயிருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் உங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு நம்பியிருக்கீங்க. ஸோ இந்த பார்ட்னரை விட்டால் எனக்கு வேற வந்து யாரும் சூட் ஆக மாட்டாங்க அப்படின்னு நீங்களோ அவங்களும் வந்து நம்பியிருக்கீங்க. அந்த நம்பிக்கை அது வந்து உங்களை ஒன்று சேர்க்கும். சரி, பட் ஏதோ ஒரு கண்ட்ரோல் இஷ்யூ இருக்குது, ஏதோ ஒரு ட்ராப் இருக்குது இல்லையா? அதாவது நான் சொல்றது இந்த ரிலேஷன்ஷிப்ல இப்போ பிரிவில் இருக்கிறவங்க, நல்லா வந்து ரொம்ப நாளாக போயிட்டு இருந்த ரிலேஷன்ஷிப் இப்போ ஒரு பிரிவில் இருக்குது அப்படின்றவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன். இப்போ ஏதோ ஒரு ட்ராப் இருக்கு. ஸோ அந்த ட்ராப்லேருந்து வெளியே வரணும். அந்த ட்ராப்லேருந்து வெளியே வந்தால் இந்த ரிலேஷன்ஷிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும், சக்ஸஸ் ஆக்கிக்க முடியும். ஸோ அந்த தான் அதுதான் இப்போ விஷயமே. அதை எப்போ நடக்கும்ன்றது தான் இப்போ ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேருமே ஃப்யூச்சருக்காக தான் பிளான் பண்ணுறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பினுடைய ஃப்யூச்சர் ரெண்டு பேரும் வந்து இந்த ரிலேஷன் முடிஞ்சு போச்சு அப்படின்னு கண்டிப்பாக நினைக்கவே இல்லை. இதனுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அப்படி நினைக்கும் போதே அப்போ இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, இதுதான் உங்களோட லைஃப் அப்படின்றத பிரதிபலிக்கிறது. உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அப்போ உங்கள் பார்ட்னருக்கும் அதே எண்ணம் இருக்கு அப்படின்றதான் காட்டுது. ஓகே, ஸோ இதில் வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. சில பேருக்கு கார்மிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்குது, கார்மிக் டையாக இருக்குது. பட் என்னதான் கார்மிக் டையாக இருந்தாலும் சேலஞ்சஸ் இருந்தாலும் இந்த சேலஞ்சஸ் எப்படி முறியடிச்சு நான் சக்ஸஸ் பண்ணணும், இந்த ரிலேஷன்ஷிப்பில் எப்படி பண்ண முடியும், என் ஃப்யூச்சர் என் பார்ட்னரோட எப்படி நான் அமைச்சிக்க முடியும் அப்படின்றத விஷயத்தை தான் ரெண்டு பேரும் கையில் எடுத்து யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நின்று நிதானமாக நீங்கள் மூவ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா எங்கேயும் எதிலையும் வந்து பிரச்சனை கிளம்பிடக்கூடாது, யாருக்கும் பாதிப்புகள் வந்துடக்கூடாது. ஓகே, ஸோ அப்படியான ஒரு நிலை தான் வந்து போயிட்டுருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஓகே, உங்களுடைய பார்ட்னருடைய மைண்ட் செட் என்னவா இருக்குது அப்படின்றத நம்ம ஜஸ்ட் செக் பண்ணலாம். Four of cups. பார்ட்னருடைய மைண்ட் செட்டில் கண்டிப்பாக இழப்புக்கான ஃபீலிங் இருக்கும், மிஸ் பண்ணுவாங்க. I'm sure about miss பண்ணுவாங்க, உங்களை கண்டிப்பாக மிஸ் பண்ணுவாங்க. ஒரு கம்யூனிகேஷனுக்கு வந்து அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது, அண்ட் ஆல்சோ டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது. ஒன்று நீங்கள் மேனிப்புலேட் பண்ணுறதா இருக்கும், இல்லை அவங்க மேனிப்புலேட் பண்ணதா இருக்கும். ஒரு டிசப்பாயின்மெண்ட் வந்து இருக்குது. ஸோ மிஸ்டு ஃபீலிங் இருக்குது. ஒரு கம்யூனிகேஷனுக்கு அவங்க வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு ப்ராப்பரான ஒரு கம்யூனிகேஷன் வேணும். சம்டைம்ஸ் வந்து நீங்கள் கம்யூனிகேட் பண்ணி அவங்க வந்து அந்த கம்யூனிகேஷனுக்கு உட்காராமலே இருந்திருப்பாங்க. ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணாமலே உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையை கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போது அவங்க நம்ம சைடு தப்பு இருக்குது, நம்மளும் வந்து இதை வந்து ப்ராப்பராக உட்காந்து பேசியிருக்கணும், நம்ம பேசாமல் போனது தான் தப்பு, அம் அந்த தப்பை உணர ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ அதனாலேயே இப்போ வந்து ஒரு கம்யூனிகேஷனுக்கு அவங்க வந்து they are ready to the proper communication. But அது எப்படி இனிஷியேட் பண்ணுறது அப்படின்றது தெரியல. ஏன்னா நிறைய மேனிப்புலேட்டிவ் திங்ஸ் அவங்க சைடு இருந்திருக்கு இல்லையா, எப்படி இனிஷியேட் எடுக்கிறது அப்படின்றது தெரியல. Okay, what's the true feelings towards you? அவங்களுடைய ட்ரூ ஃபீலிங்ஸ் என்ன அவங்க மேலே? ட்ரூ ஃபீலிங்ஸ், நல்லா ஹார்ட் ஒர்க்கர் நீங்கள், அண்ட் ரொம்ப டெடிகேட்டிவ் பர்சன் நீங்கள், அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கீங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது you are the best pair, you are the best match. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவங்களுக்கான சரியான ஒரு பார்ட்னர். ஓகே, ஒரு மேரேஜ் பார்ட்னராக இருக்கும், கமிட்மெண்ட் பார்ட்னராக இருக்கும், ஒரு ஃபேமிலி பில்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் மிகவும் தகுதியான ஒரு நபர். ஏன்னா நீ உங்களுடைய அந்த எஃபர்ட் உங் இந்த ரிலேஷன்ஷிப்லன்னு இல்லை, உங்களோட ஃபேமிலி சைடாக இருக்கட்டும், உங்களுடைய ப்ரொஃபஷனல் சைடாக இருக்கட்டும், அந்த எஃபர்ட் எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக தான் கொடுத்துருக்கீங்க. But they are the play boy or play கேர்ள்ஸாக இருந்திருப்பாங்க. ஓகே, ஸோ அவங்க சைடு வந்து ஏதோ கொஞ்சம் இதை சீரியஸாலாம் எடுத்துக்காம ஒரு ப்ளே கேரக்டரில் இருந்திருப்பாங்க. பட் இப்போ அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க, ஸோ நீங்கள் சரியாக இருந்திருக்கீங்க, நம்ம தான் தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம செய்தான் தப்பு, நம்ம வந்து இதை டைம் பாஸ் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டோம், நம்ம வந்து இதை பெருசாக இதை இதுக்கான இதுவும் ஒரு ரிலேஷன்ஷிப், இதுவும் ஒரு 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 பர்சன் நம்ம கூட இருக்கிறாங்க அவ்வளோதான் அப்படின்னு எடுத்துகிட்டு போயிருக்காங்களே தவிர்த்து உங்கள் அளவுக்கு அவங்க இதில் வந்து இன்வால்வ்டாக இல்லை. பட் இப்போது இந்த மிஸ் பண்ணுற பீரியட், இப்போ இந்த பிரிவு இருக்கு இல்லையா, அது வந்து உண்மையாகவே அவங்களுக்குள்ள இந்த ரிலேஷன்ஷிப் எவ்வளோ தேவை, உங்களுடைய பார்ட் அவங்களோட லைஃப்பில் எவ்வளோ வேணும், ஸோ உங்களுடைய வேல்யூ என்ன எல்லாமே தெரிய வச்சிருக்கு. ஓகே, இப்போ அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து இவங்களை கல்யாணம் பண்ணி தான் நல்லா இருந்திருக்குமே, இவங்களோட லைஃப் வாழ்ந்துருந்தா நல்லா இருக்குமே, இவங்களை விடாமல் இருந்தால் நல்லா இருக்குமே, இவங்களுக்கு நம்ம ஏதாவது வந்து மேஜராக ஏதாவது சில விஷயங்கள் செஞ்சுருக்கணுமே, கமிட்மெண்ட் கொடுத்துருக்கணுமே, ஏன் நம்ம இதெல்லாம் பண்ணாமல் போனோம், நம்ம ஏன் இவ்வளோ ஒரு பிளேஃபுல் கேரக்டராக இருந்துட்டோம், இதெல்லாம் ரியலைஸ் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களுடைய உண்மையான ட்ரூ ஃபீலிங்ஸில் இருக்குது. ஏன்னா because நீங்கள் வந்து ஒரு டெடிக்கேட்டிவான ஒரு பர்சன். ஸோ அது கண்டிப்பாக அது ரொம்ப நல்ல விதமாக அவங்களுக்கு வந்து ப்ரொஜெக்ட் ஆகிருக்கு இந்த பிரிவில். ஓகே, நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ், நிறைய கிளாஷஸ், நிறைய ஃபைட்ஸ் எல்லாமே இருந்திருக்கு. Not only arguments, ஒரு கிளாஷே இருக்குது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள. நீ பெருசா நான் பெருசா, நீ தான் விட்டு கொடுத்து போகணும், நீ தான் விட்டு கொடுத்து போகணும், லைக் இந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயம் கிளாஷஸ்லாம் இருந்திருக்கு. சில பேர் அந்த மேல் பர்சனாக இருக்கிறவங்களாம், இப்போ நீங்கள் ஃபீமேலாக இருந்தீங்கன்னா கூட மேல் பர்சன் உங்கள் மேலே வந்து நீ ஒரு உமன், நீ எப்படி இப்படியெல்லாம் நீ பேசலாம், எப்படி நீ இப்படியெல்லாம் நீ பண்ணலாம், எப்படி நீ அடங்கி தானே போகணும், இப்படி இருக்கும். நீங்கள் மேலாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அவங்கள அந்த மாதிரி நினச்சிட்டீங்கன்னு அவங்க நினச்சிருப்பாங்க. பட் இந்த கிளாஷஸ், இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாத்துக்கும் ஒரு எண்டு வந்து வரப்போகுது. ஓகே, இந்த சாப்டருக்குலாம் ஒரு எண்டு வரப்போகுது. ஸோ அந்த எண்டிங் எப்படி இருக்கும்ன்றது கூட ஜஸ்ட் செக் பண்ணி பார்க்கலாம். என்ன மாதிரியான எண்டு, ஒரு இந்த சண்டைக்கு, ஒரு கிளாஷஸ்க்கு, இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க்கெலாம் ஒரு எண்ட் வரப்போகுதுன்னு பார்க்குறோம். அந்த எண்ட் என்ன மாதிரி இருக்கும்? ம் குழப்பத்துக்கெல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடிய எண்டாக இருக்கும். ஓகே, தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க நீங்கள், அவங்கள பற்றி அவங்க உங்களை பற்றியும் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, ஒரு குழப்பத்துக்குள்ளே இருக்கிறீங்க. அந்த குழப்பத்துக்கெல்லாம் எண்டு கொடுக்கக்கூடிய ஒரு எண்டு தான் இருக்க போகுது. ஸோ ஓகே, விட்டு கொடுத்து போகலாம், பேலன்ஸ் பண்ணி போகலாம், சரியான கிவ் அண்ட் டேக் பண்ணி போகலாம். எதுக்கு தேவையில்லாமல் நம்ம சும்மா சும்மா சண்டை போட்டுடணும், இல்லை வந்து நிறைய பேர் கம்யூனிகேஷன் பண்ணுவீங்க, ப்ராப்பர் கம்யூனிகேஷன் பண்ணுவீங்க. அந்த கம்யூனிகேஷன் பேச்சுவார்த்தையிலேயே நிறைய விஷயங்கள் புரிய வந்துடும். யார் மேலே மிஸ்டேக் இருக்கு, இல்லை யார் மேலே மிஸ்டேக் இல்லை, இல்லை it's mutual மிஸ்டேக்கா, மியூச்சுவல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா, எல்லாமே தெரிய வந்துடும். அண்ட் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசில் இருக்கிற விஷயங்களும் வெளியே வரும். ஓகே, ஸோ அதற்கு வந்து இந்த யூனிவர்ஸும் தெய்வங்களும் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதற்கு மேற்கொண்டு நீங்கள் கண்டினியூ பண்ணுறதும் கண்டினியூ பண்ணாததும் அது உங்கள் கையிலும் உங்கள் பார்ட்னர் கையிலும் தான் இருக்குது. பட் பேலன்ஸ்டான ஒரு விஷயங்கள் போகும், சரியான கிவ் அண்ட் டேக் கண்டிப்பாக வந்து போகும் அப்படின்னு இருக்குது. ஓகே, கிவ் அண்ட் டேக் இப்போவே மியூச்சுவலாக யோசிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ரெண்டு பேரும் மியூச்சுவலாக தான் யோசிப்பீங்க. ஆண் பெண் அப்படின்ற ஈகோ கிளாஷஸ்லாம் இல்லாமல் மியூச்சுவலாக யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அது ஒரு ப்ராப்பரான ஒரு கம்யூனிகேஷன் ரியாலிட்டியில் வைக்கும் போது ஸோ அது ஒரு மியூச்சுவலான ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ உங்களுடைய ஜென்ரல் ரீடிங் பார்த்தோம். இப்போ உங்களுக்கான சாம்ஸ் மெசேஜஸ் பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா சாம்ஸ் மெசேஜஸ் பார்த்து. ஓகே, இந்த சாம்ஸ் மெசேஜஸ் உங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்ல வருது? Let's take. எனக்கு கொஞ்சம் டபிள்யூ ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் பார்க்கலாம். எல், நான் ஜஸ்ட் இந்த லெட்டர்ஸ்லாம் எடுத்து வச்சிடுறேன். இதில் உங்கள் பர்சனோட நேம் இருக்கலாம், உங்கள் நேம் இருக்கலாம், அண்ட் வேறு ஏதாவது உங்களுக்குள்ள ரெண்டு பேரும் நீங்கள் பேசிக்கக்கூடிய ஒரு லாங்குவேஜ் ஆர் வேர்ட்ஸ் இருக்கலாம். அதை நீங்கள் உங்களுக்கு எதுவோ செக் பண்ணிக்கோங்க. Okay, Q, we have H, we have L. அதாவது கோட் வேர்ட்ஸ், கோட் லாங்குவேஜ் எதாவது இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம இருக்கலாம். இந்த லெட்டர்ஸ்லாம் வந்திருக்கு. உங்களுக்கு எப்படி இதை கனெக்ட் பண்ண தோணுதோ எப்படி வேணாலும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து no restriction. Okay, N Y N, and we have J, and we have D, and we have X, and we have E, and we have Q, okay, and we have T, and we have C, and we have G. So அதில் நிறைய லெட்டர்ஸ் வந்து மிஸ் ஆகிருக்கலாம். பட் அந்த மிஸ் ஆன லெட்டர்ஸ்லாம் யோசிக்காதீங்க. இந்த இருக்கிற லெட்டர்ஸில் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் கனெக்ட் ஆகும். அது ஒரு வேர்டாக இருக்கலாம், ஒரு உங்களுடைய நேமாக இருக்கலாம், அவங்களுடைய நேமாக இருக்கலாம், ராசிகளாக இருக்கலாம், ராசியோடைய இனிஷியல் லெட்டராக இருக்கலாம். ஏதோ ஒன்று இந்த லெட்டர்ஸில் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஓகே, ஸோ அது என்னன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் ஓகே, கண்டிப்பாக அவங்க உங்கள் மேலே ஒரு ஐ வச்சு தான் இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரியும். நிறைய பேருக்கு வந்து சோஷியல் மீடியாவால் தெரிஞ்சுப்பாங்க, சோஷியல் மீடியா ஃபேக் அக்கௌண்ட்ஸில் தெரிஞ்சுப்பாங்க, டைரக்ட் அக்கௌண்ட்ஸ் இல்லாமல். ஓகே, உங்கள் ஹார்ட்டோ இல்லை அவங்க ஹார்ட்டோ லாக் ஆகி தான் இருக்குது. சில பேருக்கு உங்கள் ஹார்ட் ஓப்பனில் இருக்கும், அவங்க ஹார்ட் லாக்கில் இருக்கும். சில பேருக்கு அவங்களது ஓப்பனில் இருக்கும். உங்களுக்கே ஒரு ஃபீல் இருக்கும், நம்மளுக்கு தேவையில்லை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்றது. ஓகே, இந்த எனர்ஜி கொடுத்தது ஒரு தேர்ட் பார்ட்டி, தேர்ட் பர்சன். உங்கள் ரெண்டு பேரும், நீங்கள் ரெண்டு பேரும் காரணம் இல்லை. உங்கள் ரெண்டு சி அகைன் டெவில் ஐ இருக்குது, அண்ட் ஆல்சோ டெவில் ஐ இருக்குது. இந்த டெவில் ஐன்றது வந்து தேர்ட் பார்ட்டியோட ஐ. அவங்க தான் இந்த வேலையை பார்த்தது. மற்ற பர்சன் தான் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் வர பிரச்சனைக்கு காரணம். ஸோ நல்லா போயிட்டு இருந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இப்படி பிரச்சனைக்குரியதாக மாறினதுக்கு தேர்ட் பார்ட்டிஸ் இன்டர்ஃபியரன்ஸ் இருக்குது. பட் ஸ்டில் ரெண்டு பேரும் ஹோப்போட லவ் அண்ட் கேரில் தான் இருக்கிறீங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நோட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. நீங்கள் தான் அவங்கள நோட் பண்ணுறீங்களாம் கிடையாது, அவங்களும் உங்களை நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகே, லாக். பட் இந்த ரிலேஷன்ஷிப் இப்போ ஒரு லாக்டான ரிலேஷன்ஷிப்பாக இருக்குது. But better luck next time அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நெக்ஸ்ட் இன்னிங்ஸ், அடுத்த டேர்னுக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்களும் சரி அவங்களும் சரி. அந்த அடுத்த டேர்ன் டிக்னிட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். அதுதான் அவங்களுடைய எண்ணம். ஓகே, because அவங்களுடைய லவ் ட்ரூ ஆனது. ஓகே, உங்களை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் ஆக்சுவலாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய பர்த் டேட் என்ன, உங்களுடைய உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன, பிடிக்காத விஷயங்கள் என்ன, நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க என்னை பற்றி எதுவுமே உங்களுக்கு தெரியாதுன்னு. பட் கிடையாது, உங்களை பற்றி எல்லாமே தெரியும். அண்ட் ஆல்சோ உங்களை பற்றி மற்றவங்களுக்கும் தெரியும். நிறைய இங்கே பாருங்கள், டெவில் நிறைய வருது. இதில் வந்து நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது உங்களோட ரிலேஷன்ஷிப்க்கு. நிறையா நெகட்டிவ் சோர்ஸ், வெளியே இருந்து நெகட்டிவ் சோர்ஸ் அதிகமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, அண்ட் எனக்கு என்னவோ இது மீச மாதிரி தான் தெரியுது. ஸோ ஒரு ஃபீமேல், சாரி ஒரு மேல், ஒரு மேலினுடைய டாமினன்ட் எனர்ஜி இதில் தென்படுது இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு. Okay, they like your hair style. உங்களோட ஹேர் ஸ்டைல்லாம் உங்கள் பர்சனுக்கு ரொம்ப பிடிக்கும். ரீசெண்ட் டைமில் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு வந்து பிடிக்கும். If they are வாட்சிங் if they are வாட்சிங் you at social media, உங்களுடைய ட்ரெஸ்ஸிங், உங்களுடைய ஹேர் ஸ்டைல் எல்லாமே உங்களை வந்து அவங்க ஏதாவது ஒரு மீடியா மூலிமா செக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், உங்களுடைய ஹேர் ஸ்டைல் எல்லாமே அகைன் அண்ட் அகைன் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் சீக்கிரம் இதை ஒரு முடிவுக்கு வரணும் தான் நினைப்பாங்க. ஓகே, உங்களுடைய அந்த துடுக்குத்தனம், இன்னசென்ட் எல்லாமே அவங்களுக்கு பிடிக்கும். உங்களுடைய அந்த ஜாய்ஃபுல் கேரக்டர் அதெல்லாம் இப்போ அவங்க மிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க லைஃப்லேயே எல்லாமே இல்லாத மாதிரி மிஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ யார் மூலியமாவது உங்ககிட்ட ஏதாவது ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஓகே, இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. ஹிந்து, கிறிஸ்டியன் இந்த ரெண்டு ரிலீஜியஸில் இருக்கிறவங்க நீங்கள் இருக்கிறீங்க. ஓகே, ரிலீஜியஸ் ஃபேக்டர்ஸ் இருக்குது. சரி, ஸோ நிறைய மேனிஃபெஸ்டேஷன் போகுது அவங்க சைடில் இருந்து. அவங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் தெரியுமோ தெரியாதோ, ஆனாலும் தெரியலனா கூட இன்டைரக்டாக இது மேனிஃபெஸ்டேஷன் தான் தெரியாத அளவுக்கு அவங்க வந்து பண்ணுவாங்க. உங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க, உங்களை வர வைக்கிறதுக்கான வேலைகளை பண்ணுவாங்க, அவங்க லைஃப்பில் அகெயின் கொண்டு வர்றதுக்கான வேலைகள் பண்ணுவாங்க. அது இப்போ இன்னும் கொஞ்ச நாளாக ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வேர்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, ஸோ உங்களுக்காக நிறையா ப்ரேயர் பண்ணுவாங்க, நீங்கள் கிடைக்கணுன்றதுக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க. அண்ட் ரெண்டு பேரில் யாரோ வந்து மிகப்பெரிய ஒரு டிக்னிட்டி உள்ள ஒரு பர்சனாக இருக்கிறீங்க. அதுவும் ஒரு காரணம் இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டாப் ஆகிறதுக்கு, பிரச்சனை வந்ததுக்கு. பட் ஸ்டில் உங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த லைவ் லவ் சாரி லவ் அலைவாக தான் இருக்குது. இது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரணும்னு பார்க்குறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கான ரிலேஷன் ரீடிங் பார்த்தோம், சாம்ஸ் மெசேஜ் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ரிலேஷன்ஷிப்கான விஷ் எதுவாக இருந்தாலும் டைப் பண்ணுங்கள். நிச்சயமாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்களை இதே மாதிரி இன்னொரு நல்ல டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். அடுத்தது this is Sara from Sara Tarot. Bye.